Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வார்த்தைகள். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. God bless you.